வணக்கம், இது Times of India Samayam Tamil. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக செய்தியாளராக பணியாற்றிய திரு முகேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் நீதிமன்றம் குறித்தும் அதனுடைய நடைமுறைகள் குறித்தும் விரிவாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
சென்னை உயர்நீதிமன்றம்னா எங்களுக்கெல்லாம் வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான இமேஜ் இருக்கும். ஆனால் உள்ளே எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. சினிமாவில் பார்க்குறோம், ஜட்ஜ்னா இப்படி தான் இருப்பாங்க, நீதிமன்ற நடைமுறைகள்னா இப்படி தான் இருக்கும்னு ஒரு கற்பனையில் இருக்கும். உண்மையிலேயே ஒரு சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னா அது எப்படி இருக்கும்?
முதல் கேள்வி வந்து ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. நானும் அப்படி தான் வந்து நீதிமன்றம் படிக்கலைன்னு ஒரு செய்தியாளனாக போகிறதுக்கு முன்னாடி நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். நீதிமன்றம் வந்து எப்படி இருக்கும், சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குமா, பப்ளிக் இப்படி நிற்பாங்க, ஜட்ஜு வந்து போவாங்க அப்படின்ற மாதிரி தான். ஆனால் சினிமாவில் பார்க்குறது வந்து இப்போது முன்னாடி ஆரம்ப கட்டத்தில் சினிமாவில் பார்க்கும்போது ஒரு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இப்போ போக போக, அதாவது இந்த பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்தில், குறிப்பாக இந்த அஞ்சு வருஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சினிமா எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடைமுறை இருக்குது, அந்த வக்கீல்கிட்ட பேசுகிறதோ இல்லை வந்து சம்மந்தப்பட்ட படத்தை சம்மந்தப்பட்ட ஆளுங்களே வந்து கோர்ட்டில் வந்து நடமாடிட்டு உள்ளே எப்படி நடக்குதுங்கிறத நேரடியாக பதிவு பண்ணிக்கிறாங்க. அது மூலியமாக அதுக்கப்புறமா வந்து அவங்க சினிமாவை வெளிக்கொண்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ சினிமாவில் பார்க்கறதுக்கு டிவியில் பார்க்கறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். அதுவே ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்கும். ஆனால் இப்போ சினிமான்னு வெகுஜன ஊடகம்னு பார்க்கும்போது சினிமான்னு எடுத்துக்கும் போது சினிமாவில் வந்து இப்போ வர ஒரு கோர்ட்டுன்னு காமிக்கிறது ஓரளவு மேட்ச் ஆகி தான் வருது. இப்போ குறிப்பாக வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா jai bhim படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஜட்ஜஸ் நம்பர் பிளேட்டை தவிர பெரும்பாலானது அது புது நம்பர் பிளேட் மாதிரி இருக்கும். முன்னாடி ஒரு ஒரு சேம்பர்னு ஒரு நீதிபதியோட சேம்பர்னு போய் பார்க்கும்போது அவரோட பேர் வந்து ஒரு மரக்கட்டையில் ஒரு செவ்வக ம மரக்கட்டை இருக்கும். அதில் வந்து வெள்ளை எழுத்துக்கள் எழுதியிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணீங்கன்னா ஒரு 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 பித்தளை தகடு இல்லைன்னா ஒரு செம்பு தகடு மாதிரி ஒரு தகடு மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு கருப்பு எழுத்துக்கள் எழுதிருக்க மாதிரி இருக்குது. அது மட்டும்தான் வந்து ஜெய்பீமில் வந்து ஒரு மாற்றமாக இருக்குமே தவிர பெரும்பாலான நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றனுடைய அப்படியே பதிவு பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் என்ற முறையில் பார்க்கும்போது நீதிமன்றம் வந்து ஒரு பிரமிக்க தக்க இருக்குது, நம்மளால் போக முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் எண்ணம் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு எண்ணம் வந்து தேவையில்லை. ஏன்னா இந்த நீதிமன்றங்கள் வந்து பெரும்பாலும் உருவாக்கப்பட்டதே வந்து நீதி பரிபாலனம் செய்வதற்கும், பொதுமக்களாக இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தாலும் ஒரு நிவாரணம் தேடி வந்தால் அரசுக்கிட்டேயோ இல்லை காவல்துறையிட்டையோ அந்த நிவாரணத்தை வாங்கி கொடுக்கறதுக்குமா தான் இந்த நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அமர்வாக இருக்கக்கூடிய மதுரை கிளையாக இருந்தாலும் இப்போ பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கிறது, பாதுகாப்பு இல்லைன்னா வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் பாதுகாப்பு வழங்கணுன்ற நோக்கத்தோட இப்போது சிஐஎஸ்எஃப் என்று சொல்லக்கூடிய மத்திய தொழிலக பாதுகாப்பு படை வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம தமிழ்நாடு போலீஸ் இருக்க மாட்டாங்களா உள்ள?
தமிழ்நாடு போலீஸ் வந்து அந்த கேட்டில் இருப்பாங்க. அதாவது நீதிமன்ற வளாகத்துக்கு பாதுகாப்பு வந்து தமிழ்நாடு போலீஸ் கொடுக்குறாங்க. குறிப்பாக வந்து சென்னையை பொறுத்தவரை சென்னை சிட்டி போலீஸ் கொடுக்குறாங்க. அதேமாதிரி தான் மதுரையிலையும் கொடுத்துட்ருக்குறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக உயர்நீதிமன்ற கட்டிடம்னு ஒன்று இருக்கும். High court கேசஸ் here பண்ணுறது மட்டுமே அந்த இடத்துக்கு மட்டும் தான் இப்போ சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அது வந்து மொத்தம் மொத்தம் ஒரு நூறு சதவீத இடம் அப்படின்னா ஒரு முப்பது சதவீத இடத்துல இருக்குது, இல்லைன்னா நாற்பது சதவீத இடத்துல வந்து சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் நடந்தது. அதாவது வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்ற தலைமை நீதிபதி அறையில் தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை வந்து நீண்ட நாளாக செவி சாய்க்கப்படாமல் தள்ளி போயிட்டே இருக்குது. அரசுகள் வந்து நீதிமன்றத்தின் மேலேயும் உச்ச நீதிமன்றத்தின் மேலேயும் உச்ச நீதிமன்றம் வந்து அரசு தான் முடிவு எடுக்கணுன்ற படியிலையும் சொல்லிட்டு இருக்காங்க.
நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் விவாதிக்க வேண்டிய விஷயம், அதில் தான் முடிவெடுக்கணுன்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வழக்கறிஞர், குறிப்பாக வந்து மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர்கள் வந்து ஒரு தீவிரமாக ஒரு ஆக்ரோஷத்தோட இதை எப்படியா இருந்தாலும் நம்மளை கோரிக்கை நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்ற ஒரு முனைப்போட ஒரு பெரிய குழுவாக சேர்ந்து நீதிபதி தலைமை நீதிபதி அறையிலே முன்னாடி வந்து வாயில் கருப்பு துணி கட்டிக்கிட்டு, நீங்கள் எதுவுமே பேச மாட்டோம், எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும், இங்கேயே இருப்போம், வீட்டுக்கும் போக மாட்டோம், தொடர் உண்ணாவிரத போராட்டம் இருப்பாங்களே, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அப்படின்ற முடிவோட வர்றாங்க. அப்போ தான் வந்து இந்த பிரச்சனையாக வருது. பாதுகாப்பு குறைபாடுனால தான் அவங்க வர்றாங்க உள்ள. அதனால அதனால வந்து பாதுகாப்பு வந்து பலப்படுத்தணும், ஸ்டேட் போலீஸு சிட்டி போலீஸை விட ஒரு துணை இராணுவ படை அப்படின்ற இராணுவமே தேவைப்பட்டாலும் இறக்கவும் கூட சொல்லியிருந்தாங்க. துணை இராணுவ படை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சிஎஸ்எஃப் வந்த பிறகு, இந்த சிஎஸ்எஃப் வந்த பிறகு நீதிமன்ற வளாகத்துக்கு வர வர வரக்கூடிய மக்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சிஎஸ்எஃப் அவங்க கொடுக்கும்போது அந்த அதுக்கு அடுத்த செக்யூரிட்டி ஒரு ஒரு ஜட்ஜை சுற்றின டயர் வந்து டைட்டாக இருக்கும்போது அதுக்கு அடுத்த டயர் இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கணுமேன்றதுனால தேவையில்லாதவங்களும் உள்ளே வந்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறப்போ பொதுமக்கள் உள்ள தேவையில்லாமல் வந்துட்டு போகிறது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஆனால் கேஸுக்காக நீங்கள் வரோம் அப்படின்னு வரணும் அப்படின்னாக்கா கட்டாயம் வரலாம். அதுக்கு என்ட்ரி பாஸ் என்ட்ரி போடுற நடைமுறைகள் இருக்குது. அந்த என்ட்ரி பாஸ் போட்டுடலாம். எந்த செக்ஷனுக்கு போகணும், இல்லை வந்து ஒரு எந்த ஆஃபீஸர் பார்க்கணுன்ற தகவலை சொல்லிட்டிங்கன்னா அந்த செக்ஷனை போட்டு அந்த ஆஃபீஸர் நேம் போட்டு இல்லை அவங்கள கால் பண்ணி கேட்டு இதுமாரி வர்றாங்க அலோவ் பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு அலோவ் பண்ணுறாங்க. அதனால் நீதிமன்றத்துக்கு அணுகிறது வந்து தற்போது வரை ஈஸியாக தான் இருக்குது. அதோட ப்ராசஸ் தான் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி வந்து இப்போ முதல் முதலாக தொலைக்காட்சியில் ஜாயின் பண்ண போகிறோம், கோர்ட் டியூட்டி தான் போடுறாங்க எனக்கு. அன்னைக்கு போகும்போது நான் கேட்டில் வந்து என்னோட கேமராமேன் இறக்கி விட்றாரு. இறக்கி விட்டு நேராக நம்ம மீடியா பர்சன்ஸ் பார்க்குறேன், அவங்க அழைச்சிட்டு நேராக சிஜே கோர்ட்டால் போயிடுறோம். அப்படி அழைச்சிட்டு, ஆனால் இப்போ நீங்கள் வந்து அதுமாதிரி போக முடியாது. நீங்கள் இப்போ ஒரு பப்ளிக்காக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக இருந்தாலும் மெயின் கேட் மொத்தம் ஏழு எட்டு கேட் இருக்குல்ல, அந்த ஏழு எட்டு கேட்டில் எங்கே போனாலும் நீங்கள் யாருங்கிறத வந்து சொல்லணும். இப்போ ப்ரெஸ்ஸுனாலும் ப்ரெஸ்ஸுனா கூட அவங்க வந்து எல்லா கேட்லையும் அலோவ் பண்ண முடியாதுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளர போகிறதுக்கு பாஸ் ப்ராசஸ்ன்னு இப்போ ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதை தாண்டி மந்த்லி பாஸு இயர்லி பாஸ்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் கொடுத்த பிறகு தான் இப்போ உள்ள உள்ள அலோவ் பண்ணுறது. அது வக்கீலாக இருந்தாக்க கோர்ட்டுக்கு போகிறது ஈஸி. வக்கீலோட கார்டு மட்டும் இருந்தால் போதும். பார் கவுன்சிலோட ஐடென்டி கார்டு கொடுக்குறாங்களே, அந்த கார்டு இருந்தால் நீங்கள் கோர்ட்டில் எந்த இடத்துல வேணாலும் அக்சஸ் பண்ணி ஈஸியாக போயிடலாம். மற்றபடி நம்மளோட ஜென்ரல் பப்ளிக்னா உள்ளே போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸு, ப்ரெஸ்ஸுக்கு உள்ளே போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் அப்படின்னு பிரித்து வைக்கிறாங்க. ஸ்டாஃபுக்கும் அதே மாதிரி ஸ்டாஃபுக்கு எந்த ரெஸ் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு தனி ஐடி தனி கலரில் கொடுத்துட்றாங்க, அவங்களும் ஈஸியாக போயிட்டு வந்துடுறாங்க. ஜட்ஜஸ்க்கு வந்து நம்மளுக்கு தெரியும், ஜட்ஜஸ் என்ட்ரன்ஸ் கேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கும், அது வழியாக ஜட்ஜஸ் வந்துட்டு போகிறாங்க. சில ஜட்ஜஸ் வந்து நம்ம பர்மா பஜார் இருக்குல்ல, அந்த பர்மா பஜார் எய்த்தாப்புல ஜட்ஜஸ் கேட்னே மெயினாக இருக்குது. அது வந்து பழங்காலத்து கேட்டு, அது வழியாக வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த நீதிபதிகள் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, அங்கே வந்து நம்ம அதுவும் நமக்கு படத்தில் பார்த்த ஒரு இமேஜ் தான் இருக்கும். கணம் நீதிபதி அவர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க, my Lord அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிபதிகள் எப்படி இருப்பாங்க நீதிமன்றத்துக்குள்ள? அவங்க வருவது போகிறது, இப்போ அவங்களுடைய நீதிபதி அறைன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் எப்படி இருக்கும் அங்கே? அந்த நடைமுறை எப்படி இருக்கும்?
நீதிபதிகளை பொறுத்தவரையிலும் நீதிபதிகள் வெளியிலேருந்து கோர்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சேம்பர்ஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்தந்த சேம்பர் தான் ஃபஸ்ட்டு போவாங்க. பெரும்பாலும் வந்து நேரடியாக கோர்ட்டுக்கு கோர்ட்டாளுக்கு வரமாட்டாங்க. கோர்ட்டாளுங்கிறது நீதிமன்ற விசாரணை நடைபெறக்கூடிய இடம். அதில் வந்து வழக்கறிஞர்கள், பொதுமக்கள், அரசு வழக்கறிஞர்கள், அரசு சார்ந்த அதிகாரிகள் எல்லாருமே வருவாங்க. அதேமாதிரி கோர்ட் ஸ்டாஃப்ஸும் அதில் தான் அதில் தான் இருப்பாங்க. ஜட்ஜஸ் சேம்பர் வந்து வந்துடுவாங்க. அவங்க இப்போ வீட்லேருந்து வராங்கன்னா ஒரு ஒரு கோட் போட்டு வருவாங்க. இல்லை நார்மலாக பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டு வராங்கன்னா ஜட்ஜஸ்க்கான கவுன் இருக்கும். அதை வந்து போட்டுட்டு தான் கோர்ட்டுக்கு வருவாங்க. அதுக்கான ஒரு இடமா வந்து சேம்பர். அவங்க ஆர்டர் டிக்டேட் பண்ணுறது, சில பேர் ஓப்பன் கோர்ட்டில் டிக்டேட் பண்ணிட்டு கரெக்ஷன் அதெல்லாம் பார்க்குறது சேம்பரில் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து சேம்பரில் தான் பண்ணுற வேலை. அதனால் சேம்பருங்கிறது வந்து ஒரு முக்கியமான இடம் இல்லைன்னா கூட சேம்பர் வந்துட்டு தான் பெரும்பாலும் கோர்ட் ஹாலுக்கு வருவாங்க. எவ்வளோ முக்கியமான அவசர வழக்காக இருந்தாலும் சேம்பர் வந்துட்டு கோர்ட் ஹால் வர்றது தான் நடைமுறையாக இருக்குது. அப்படி சேம்பர்லேருந்து கோர்ட்டுக்கு வர சேம் கீழே வாகனத்தில் இறங்கி சேம்பர் வரலும் எந்த சாதாரணமாக தான் இருக்கும். சேம்பரில் வந்துட்டு அவங்க ஜட்ஜு கவனம் போட்டுட்டு அவங்க காரிடாரில் நடந்து கோர்ட்டால் வராங்க அப்படின்னா அவருக்கு முன்னாடி வந்து டவாலி வருவார். அவர் தான் வந்து அந்த செங்கோல் மாரி ஒன்று கையில் வச்சுருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்துல வந்திருப்பாங்க. அவங்க வந்து சைலன்ஸும் சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து எதுவுமே, சில ஜட்ஜஸ் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. ஜட்ஜஸ் போகிறாங்கன்னே தெரியாது. முன்னாடி ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தவாலி போ போனதை பார்த்தா ஜட்ஜஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி விடுவோம். சில பேர் வந்து இஸ் இஸ்ன்னு சவுண்டு போடுவாங்க. அதே சில ஜட்ஜஸ் வந்து பண்ண வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. முன்னாடிலாம் எந்த ஒரு சவுண்டு கேட்டாலே ஜட்ஜு வராங்கன்ற மாதிரி ஒதுங்கிடுவாங்க, ஜட்ஜஸ் போயிடுவாங்க. இப்போ வந்து அட்வொகேட் ஒரு சைடு போயிட்டு இருப்பாங்க, நம்ம மாதிரி பப்ளிக் போயிட்டு இருப்பாங்க, நம்மளை ப்ரெஸ் ஆளுக்கு போயிட்டு இருக்காங்க. ஜட்ஜு சில ஜட்ஜஸ் ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து தவாலி போயிட்டு இருப்பாங்க, பின்னாடியே ஜட்ஜ் வந்து கேஷுவலாக போயிட்டு இருப்பாரு.
இது வந்து மரபா இல்லை ரூல்ஸா?
அது மரபு மாதிரி தான் பின்பற்ற, ரூல்ஸ்ன்னு இல்லை, தவாலி இல்லாமல் ஜட்ஜு போக மாட்டாங்க அப்படின்ற நடைமுறை தான் இருந்துட்டு இருக்கு இப்போ வரையிலும். அதுமாரி ஜட்ஜஸ் காரிடாரில் வந்து கோர்ட்டுகள் உள்ள நுழையும் போது கதவு திறக்கும் போது ச சொல்லுவாங்க, சைலன்ஸும் மட்டும் தான் சொல்லுவாங்க. எல்லாருமே கோர்ட்டால் இருக்கிற ஸ்டாஃபு, அட்வொகேட்ஸு, பப்ளிக்கு, நம்மள மாதிரி ப்ரெஸ் ஆளுங்க எல்லாருமே ஏஞ்சி நின்று விஷ் பண்ணலாம், இல்லை அமைதியாக நிற்கலாம். அவங்க ஜட்ஜு உட்காந்துருக்க உட்காந்துருக்கக்கூடாது.
உட்கார்ந்துருக்க கூடாதா?
உட்கார முடியாதவங்கன்னா உட்காரலாம், பெரும்பாலும் எல்லாருமே ஏஞ்சிருவாங்க. அது மாதிரி ஏந்திரிக்கும் போது ஜட்ஜஸ் வந்துருப்பாங்க. அவங்க இவங்க இவங்க வணக்கம் சொல்கிறத பார்த்துட்டு அவங்களும் விஷ் பண்ணுவாங்க, வணக்கம் பண்ணுவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. ஜட்ஜஸ் உட்காந்த பிறகு எல்லாருமே உட்காந்துருவாங்க. ஜட்ஜஸ் வந்து என்ட்ரன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டுரும். அதுக்கப்புறமா மென்ஷன் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மென்ஷன் டைமில் வந்து யார் யார் இப்போ அட்வொகேட்டோ இல்லை பார்ட்டி இன் பர்சனோ வரவரோ வந்து ஜட்ஜஸ்ட்டை மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த காரணத்துக்காக இந்த கேஸை தள்ளி வைங்க, இல்லை முன்கூட்டியே எடுங்க, இல்லை நான் வந்து ஒரு ஒரு அவசர வழக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை வந்து விசாரணைக்கு எடுங்க, இன்றைக்கி மத்தியானமே எடுங்க, இல்லை நாளைக்கு எடுங்க அப்படின்லாம் முறையீடு பண்ணுவாங்க. அது வந்து மென்ஷன் டைம்னு சொல்லுவாங்க. டைம்னு தனியாக கிடையாது. அதாவது மெயின் லிஸ்ட் எடுத்துட்டாங்கன்னா அந்த கேஸில் போய் இன்டரப்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மென்ஷன் முன்னாடி வச்சுருவாங்க பெரும்பாலும். சில ஜட்ஜஸ் வந்து லஞ்ச் டைமில் லஞ்ச் டயத்துக்கு முன்னாடி ஒரு ஒன் தேர்ட்டிக்கோ அல்லது டூ ஃபிஃப்டீனுக்கோ எடுப்பாங்க. பெரும்பாலான ஜட்ஜு பெரும்பாலான நீதிமன்றங்களில் பொறுத்தவரையிலும் ஆரம்பத்தில் எடுக்கிறதா வழக்கமாக இருக்குது. காலைல பத்தரை மணிக்கு நீதிமன்றம் திறக்குதுன்னா ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஒரு மென்ஷனிங் டைம் கேட்டுட்டு அதில் ஒரு ஒரு டைம் அட்ஜர்ன்மெண்ட் கொடுக்கணுமா, இல்லை அவசரம் எடுக்க கொடுக்கணுமா, ஸ்லிப்பு கொடுக்கணுமா, அதெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு அடுத்த கே மெயின் லிஸ்ட்டை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா court staff, court manager, court ஸ்டாஃப்னு இருப்பாங்க. அவங்க வந்து கேஸ் லிஸ்ட்டை கூப்பிடுவாங்க. ஒரு அட்வொகேட் நேம், அந்த கேஸை கூப்பிட்டு அந்த கேஸ் நம்பர், அட்வொகேட், அந்த ரெண்டு சைடும் பெட்டிஷனர் சைடு யார் அப்பியர் ஆகிறா, ரெஸ்பாண்டன்ட் சைடு யார் அப்பியர் ஆகிறா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கும். சிலது வந்து கவர்மெண்ட், பெரும்பாலான கேசஸ் வந்து கவர்மெண்ட்டாக ரெஸ்பாண்டண்ட்டாக இருப்பாங்க. சில கேஸில் வந்து கவர்மெண்ட்டு பெட்டிஷனராக இருப்பாங்க, ப்ரைவேட் பார்ட்டி வந்து ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்கும். சில பேர் கேசஸில் வந்து கவர்மெண்ட்டே இல்லாமல் கூட கேசஸ் இருக்கும். அதாவது ரெண்டு கம்பெனிக்கு இடையில, ரெண்டு தனிப்பட்ட நபர்களுக்கு இடையில உள்ள பிரச்சனை, அந்த மாதிரி சம்மந்தம் அந்த மாதிரி விவகாரங்களில் கே கவர்மெண்ட் இல்லாத ரெஸ்பா கேசஸ் கூட நடக்கும். அந்த மாதிரி கூப்பிடுவாங்க.
எத்தனை கோர்ட் இருக்கும் உள்ளே? இப்போ நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னா அங்கே ஒரே ஒரு கோர்ட் ஹாலு, ஒரு ரெண்டு மூணு ஜட்ஜி அப்படி தான் இருப்பாங்களா, இல்லை அதுக்குள்ளே நிறைய இருக்கா?
கோர்ட் ஹால்னு பார்க்கும்போது ஹைகோர்ட்டில் மட்டும் இப்போ சென்னையிலையும் மதுரை பிரிக்கப்பட்டவரைக்கும் மதுரையிலையும் கிளை இருக்குது. சென்னையை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் ஐம்பத்தி நாலு கோர்ட் ஹால்ஸ், ஐம்பத்தி ரெண்டு கோர்ட் ஹால்ஸ் இருக்குது. மதுரையை பொறுத்தவரையிலும் இருபத்தி நாலு கோர்ட் ஹால் இருக்குது. ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எழுபத்தஞ்சு ஜட்ஜஸ் வந்து உயர்நீதிமன்றத்துக்குன்னு ஒதுக்கியிருக்கு. எழுபத்தஞ்சு பேர் இருக்கணும், எழுபத்தைந்து நீதிபதிகள் இருக்கணும்ன்ட்டு உயர்நீதிமன்றத்திற்கு ஒதுக்கப்பட்ட அளவு. ஆனால் இப்போ வந்து அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க. இந்த அறுபத்தி நாலு பேர் இந்த அறுபத்தி நாலு பேரில் வந்து பத்தொம்போது பேர் வந்து மதுரை கிளையில் இருக்கிறாங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாமே சென்னையில் தான் இருக்கிறாங்க. சென்னையை பொறுத்தவரையிலும் அதாவது டிவிஷன் பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது ஃபுல் பெஞ்சுங்கிறது மூணு ஜட்ஜு இருக்கிற ஒரு பெஞ்ச். மூணு ஜட்ஜுனா ஒரு சீனியர் ஒரு சீனியர் ஜட்ஜு, அதுக்கு அடுத்து ரேஞ்சில் இருக்கிற ரெண்டு ஜட்ஜஸ் இருப்பாங்க. அது வந்து ஃபுல் பெஞ்ச் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது வந்து டிவிஷன் பெஞ்ச். டிவிஷன் பெஞ்சுங்கிற ரெண்டு ஜட்ஜு ரெண்டு ஜட்ஜு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சிங்கிள் பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சிங்கிள் ஜட்ஜ் ஒரு ஆள் தான் இருக்குது. அதுமாரி தான் பிரிக்கப்படும். அப்படி படிப்படியாக பிரிக்கும் பொழுது தான் சென்னையை பொறுத்தவரையும் ஏழு பெஞ்ச் இருப்பாங்க. அதாவது ஏழு டிவிஷன் பெஞ்ச், ரெண்டு ரெண்டு நீதிபதி கொண்டு ஏழு பெஞ்ச் இருக்கும். மீதி எல்லாம் சிங்கிளாக உட்காருவாங்க.
டிவிஷன் பெஞ்ச்னா ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஆமாம், டிவிஷன் பெஞ்ச்னாலே ரெண்டு பேர். அதுமாரி ஏழு பெஞ்சஸ் இருப்பாங்க. ஏழு கோர்ட் ஹாலையும் தனித்தனியாக இருக்கும். அந்த கோர்ட் ஹாலுன்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு சொல்லியிருந்தானே, அந்த ஐம்பத்தி ரெண்டு வந்து முதல் ஏழு வந்து சீரியல் நம்பர் சிஜே கோர்ட் ஹால்னுபாங்க. ஃபர்ஸ்ட் கோர்ட் ஹாலை வந்து சிஜே பெஞ்சுன்னு சொல்லுவாங்க, இல்லை சிஜே கோர்ட் ஹால்னு சொல்லுவாங்க.
அது தலைமை நீதிபதி இருக்கக்கூடிய இடமா?
ஆமாம், தலைமை நீதிபதியும் அவரோட இன்னொரு நீதிபதியும் சேர்ந்து இருப்பாங்க.
ஓகே, எல்லா வழக்குகளும் அங்கே போகாது.
எல்லா வழக்குகளும் போகாது. தலைமை பெஞ்சுன்ற தலைமை நீதிபதி பெரும்பாலும் என்ன மாதிரியான வழக்குகள் வரும்னா, நம்ம பொதுநல வழக்குகள் வந்து அதிகமாக பா பார்ப்போம். அதுதான் அதிகமாக வரும். அது சம்மந்தம் அது இல்லாமல் வந்து அவங்க என்னென்ன போர்ட்ஃபோலியோலாம் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்களோ அந்த போர்ட்ஃபோலியோ அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த ஏழு பெஞ்சு என்னென்ன விசாரிக்கணும், அது இல்லாமல் இந்த சிங்கிள் ஜட்ஜஸ் என்னென்ன விசாரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தலைமை நீதிபதியும் நீதிமன்ற உயர் நீதிமன்ற தலைமை பதிவாளரும் சேர்ந்து முடிவெடுத்து தான் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சுழற்சி முறையில் அறிவிப்பாங்க. அதை பொறுத்து தான் சென்னையில் யார் யார் இருக்கணும், மதுரையில் யார் யார் இருக்கணும் அப்படிங்கிற பிரித்து அனுப்பப்படுவாங்க. இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளையை பொறுத்தவரையிலும் ஒரு மூத்த நீதிபதி தான் அங்கே நியமிக்கப்படுவார். அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ் அப்படிம்பாங்க. இங்கே எப்படி தலைமை நீதிபதி தலைமையில் ஒரு அமர்வு இருக்குமோ அது அதே போல் ஒரு அமர்வு வந்து அந்த அவர் தலைமையில் இருக்கும். அந்த நிர்வாக நீதிபதி தலைமையில் இருக்கிற அமர்வு தான் அங்கே பொதுநல வழக்கு விசாரிக்கும். அது இல்லாமல் ஆட்கொணர்வு மனு விசாரிக்கக்கூடிய ஹெச்சிபி பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மதுரையை பொறுத்தவரை ரெண்டு பெஞ்சு தான், மீதி எல்லாருமே சிங்கிள் ஜட்ஜாக தான் உட்காருவாங்க. அங்கே வந்து இருபத்தி நாலு கோர்ட் ஹால்ஸ் இருக்குது. அதுமாதிரி மொத்தம் எழுபத்தஞ்சு, இங்கே ஒரு சென்னையும் மதுரையும் சேர்த்து எழுபத்தஞ்சு நீதிபதிகள் இருக்கணும். ஆனால் தற்போதைய நிலையில் வந்து அறுபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க.
அடுத்தது வந்து இப்போ படத்தில் நம்ம கவனிக்கும் போது ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்னு சொல்லுவாங்க. இப்போ யாராவது பேசுகிறாங்க இல்லை ஏதாவது ஒன்றுனா அப்படி அந்த சுத்தியல் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு இப்படி பண்ணுவாங்க. அதெல்லாம் இருக்குமா உண்மையிலே கோர்ட்டுக்குள்ளே?
இந்த மாதிரி ஒரு பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு சைடும் ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு, ரொம்ப ஹீட்டட் ஆர்குமெண்ட்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சில ஜூனியர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பரபரப்பான வாதத்தை பார்த்துட்டு நம்ம விசிட்டர் கேலரியிலேருந்து நம்ம மாதிரி நம்ம நம்மளோட உட்காந்துருக்கவங்க, நம்மளோட பப்ளிக்கில் உட்காந்துருக்கவங்களாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து சவுண்ட் என்ன அதிகமாகிடும். அம் அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து ஆர்டர் ஆர்டர்னு சொல்ல மாட்டாங்க, சைலன்ஸ்னு சொல்லுவாங்க. ரெண்டு மூணு தடவை சொல்லுவாங்க, அது கொஞ்சம் அமைதியாயிடும். அந்த மாதிரி சத்தம் அதிகம் இருக்கும்போது என்ன பண்ணீங்கன்னா அந்த தவாலி மாதிரி இருக்காங்களா, அவங்க வந்து சொல்லுவாங்க, கெஸ்ட் இருக்கிற அந்த சைலன்ஸும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி சைலன்ஸ்னு ரொம்ப கத்துற மாதிரிலாம் இருக்காது. அதே மாதிரி ஆர்டர்னு போடும்போது நம்ம சுத்தியில் அடித்து போடுற மாதிரி ஒரு பார்ப்போம், அந்த மாதிரி நடைமுறையும் எங்கே இருக்கிற மாதிரி இப்போதைக்கு தெரியல. அது வந்து ஒரு காலத்தில் பின் முன்னாடி இருந்ததா என்னன்னு தெரியல. அந்த வந்து தற்போதைக்கு எந்த இடத்துல எந்த இடத்துலையும் பின்பற்ற மாதிரியும் தெரி தெரியல. ஆர்டர் போட்டோன்னே பெட்டிஷன் அலோடா டிஸ்மிஸ்டா அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து கோர்ட்டில் ஹியர் பண்ணி ஆர்டர் போடுறது ஒரு முறை. இன்னொன்று வந்து ஆர்டர் ரிசர்வ் பண்ணிட்டு போடும் பொழுது அதை டைப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. கோர்ட்டில் வந்து ரெண்டு ஜட்ஜி உள்ள பெஞ்சுனா ஒருத்தர் படித்து பார்த்துட்டு சைன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு பெஞ்சுனாக்கா யார் ஆர்டர் எழுதுனாங்களோ அவங்களுக்கு அவங்க வந்து ஃபஸ்ட்டு படி படிப்பாங்க. அடுத்து வந்து அவர் பக்கத்தில் இருக்க ஜட்ஜஸும் படிச்சுட்டு சைன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. ஒரே மாதிரியான கருத்துடைய நீதி தீர்ப்பாக இருக்கும் பொழுது ரெண்டு பேர் உள்ள பெஞ்சில் ரெண்டு ரெண்டு பேருக்கும் கருத்து ஒத்து போய் இதே இப்போ கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஜட்ஜு தான் படிப்பாங்க. யார் அந்த ஆர்டர் எழுதுனாங்களோ, அது தலைமை நீதிபதி மட்டும் இல்லை, மூத்த நீதிபதியாக இருந்தாலும் இளைய நீதிபதியாக இருந்தாலும் யார் அந்த ஆர்டரை டிக்டேட் பண்ணி உத்தரவு பிறப்பிச்சாங்களோ அவங்க படிப்பாங்க. அதை கேட்டுட்டு கோர்ட்டு வந்து கலைஞ்சிரும். அந்த மாதிரி ஆ சுத்தியல் அடிக்கிற நடைமுறையெல்லாம் இப்போதைக்கு கிடையாது.
அப்புறம் நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடிய முறைகள் இருக்கு இல்லைங்களா? அதுவும் வந்து நம்ம சினிமாவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டு வழக்கறிஞர்கள் இருப்பாங்க எதிர் எதிர் தரப்பில். அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வாக்குவா அந்த வாதங்களெல்லாம் முன் வைப்பாங்க. நீதிபதியை ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிப்பாங்க. அப்படி தான் நடக்குமா ரெண்டு தரப்பு வாதங்கள் அப்படின்றது?
வாதங்கள் வந்து நிச்சயமாக அப்படி தான் நடக்கும். ஒரு கட்ட ஒரு கட்டத்தில் வந்து அந்த வாதங்களை கேட்கறதுக்கே வந்து நம்ம கேஸோட இதை மறந்துட்டு அந்த ஒரு அட்வொகேட் ஆர்கியூ பண்ணிக்கிறாங்களா அந்த லாங்குவேஜை கேட்கறதுக்கே பெரும்பாலும் இங்கிலீஷில் தான் ஹைகோர்ட்டை பொறுத்தவரையிலும் ஆர்கியூ பண்ணுவாங்க. சில ரேர் கேசஸில் வந்து தமிழ்லையும் பண்ணுவாங்க. சில பார்ட்டியின் பர்சன் வரவங்க வந்து தமிழில் பேசுவாங்க. பொதுநல வழக்காக இருக்கும் பொழுது ஒரு சிஜே பெஞ்சில் வரும்போது ஒரு ஜட்ஜு வந்து பெரும்பாலும் சிஜேக்கள் வந்து வெளி மாநிலங்கள் சேர்ந்தவங்க தமிழ் தெரியாதவங்களும் இருப்பாங்க. இன்னொரு ஜட்ஜு தமிழில் தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுனால அது வந்து பெரும்பாலான கேசஸ் வந்து ஏற்றுப்பாங்க. ஓ ஏதோ ஒரு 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 முறை ரெண்டு முறை தான் வந்து தமிழில் ஆர்கியூ பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து அட்வொகேட் வச்சு ஆர்கியூ பண்ணுங்கள், இல்லைனா லீகல் சர்வீஸ் கமிட்டின்னு ஒன்று கமிட்டி இருக்குது, தமிழ்நாடு லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டின்னு, அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம், அவங்க மூலியமாக ஒரு அட்வொகேட் வச்சுட்டு அது மூலியமாக நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணுங்க, அனுப்பி விட்ருவாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு ப்ராசஸ் தொடங்கி யார் உனக்கு அட்வொகேட்டாக வேணும்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட்டு அதுக்கப்புறம் வந்து ஆர்கியூ பண்ணணும். அதில் சக்ஸஸ் ஆகிறாரா இது வந்து அது தனி ரூட்டாக போயிடும்.
அது மாதிரி இந்த குற்றவாளி கூண்டெல்லாம் இருக்குமா? ரெண்டு பக்கம் குற்றவாளி கூண்டு இருக்கும், அது மேலே ஏறி வந்து சாட்சி சொல்லுவாங்க, ஒரு புக்கு கொடுத்து அதில் சத்தியம் வாங்குவாங்க.
அது அது வந்து ட்ரையல் கோர்ட்டில் எல்லா கோர்ட்லேயுமே இருக்கும். அது ட்ரையல் கோர்ட்டில் எந்த ஒரு கேஸ் எதாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஐபி இருந்தாலும் விசாரணை நீதிமன்றங்களில் எவ்வளோ பெரிய விஐபி இருந்தாலும் அந்த அந்த கேஸில் அந்த குண்டில் ஏறி தான் வந்து சாட்சி சொல்லணும், வாக்குமூலம் அளிக்கணும்.
விசாரணை நீதிமன்றம்.
இல்லை ஒரு அவதூறு வழக்கு போட்டோம்னா அது காப்பி வாங்கணும்னா அது மேலே ஏறி நின்று தான் வாங்கணும். ஒரு பெயில் ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனு ஒரு கைது பண்ணிட்டு வந்து ஆஜர்படுத்துகிறாங்க அப்படின்னாலும் அதில் தான் ஏறி நிப்பாட்டி வைப்பாங்க. ஹைகோர்ட்டில் பொறுத்தவரையிலும் இருக்குது எப்படின்னாக்கா அந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து இருக்குது. ஆனால் எந்த எல்லா கேஸ்லையும் அந்த மாதிரி பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா எல்லா கேஸ்லையும் வந்து சம்மந்தப்பட்ட ஆள் வர வைக்கணுங்கிறது கிடையாது. எந்தெந்த கேஸில் ஆட்கொணர்வு மனுவில் வந்து ஆஜர்படுத்தணும் அப்படின்னு இருக்கும். சில வந்து பெயில் வந்து கேன்சலேஷன் இருக்கும், அப்போ வந்து அழைச்சிட்டு வந்து ஆஜர்படுத்துங்க. சில வந்து பிடிவாரண்ட் போடுவாங்க. அந்த மாதிரி கேசஸ் எந்தெந்த கோர்ட் போடுவையோ அந்த மாதிரி கோர்ட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி சாட்சி கூண்டுன்னு ஒன்று இருக்கும், அதில் ஏற வச்சு விசாரணை பண்ணுவாங்க.
இப்போ சில நேரங்களில் ஒரு கதாநாயகன் வந்து அவரே பேசுவார், வழக்கறிஞர் இல்லாமல் அவர் தரப்பு வாதத்தை அவரே வந்து அந்த கூண்டுக்குள்ளே நின்று பேசுகிற மாதிரி காட்சி அமைப்புகள் பார்த்துருவோம். அந்த மாதிரி வந்து சம்மந்தப்பட்ட நபரே, ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரே நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுறாரு, அவர் தரப்பு நியாயத்தை சொல்லணும் அப்படின்னா அவரே சொல்ல முடியுமா? அப்படி சொல்லுவாங்களா?
அது வந்து ப இப்போதைக்கு வந்து ஹைகோர்ட்டை பொறுத்தவரையிலும் பார்ட்டி இன் பர்சனாக இருந்தால் மட்டும்தான் அது மாதிரி நம்ம வந்து ஆர்கியூ பண்ண முடியும். அதாவது வக்கீல் இல்லாமல் நானே எனக்கே ஒரு நடைமுறை தெரியும், நானே ஃபைல் பண்ணுறேன், நானே ஆர்கியூ பண்ணுறேன் அப்படின்ற ஒரு நடைமுறையில தான்.
சம்மந்தப்பட்டவர் வழக்கறிஞராக இருக்கிற பட்சத்துலையா இல்லை
வழக்கறிஞராக இல்லைன்னா கூட வழக்கறிஞராக இருக்கிறவங்களும் பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆவாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு கவுன் போட்டிருப்பாங்களே கோர்ட்டு மேலே, அந்த கவுனை கழட்டி வச்சுட்டு ஆர்கியூ பண்ணணும், இல்லை நெக் பேண்ட் கழட்டி வச்சிடணும். அது மாதிரிலாம் சில ரூல்ஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் ஒரு ஜென்ரல் பப்ளிக்காகவோ இல்லை வந்து ஒரு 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 ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகியிருப்பாங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபோ இல்லை ப்ரைவேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகியிருப்பாங்க, இல்லை வந்து ஒரு சாதாரண பொதுஜனமாக இருக்கும், ஒரு ஆங்கிலம் எழுத படிக்க தெரியாது, தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கும், எனக்கு ஆங்கிலம் பேச தெரியாது, தமிழ் நல்லா பேசுவேன், நான் அதில் வாதிடுறேன்னு சொல்லிட்டு கூட வருவாங்க. அதே மாதிரி கேசஸ் வந்து அவங்க வந்து இப்போ ஹைகோர்ட்டை பொறுத்தவரை சா சாட்சி குண்டில் ஏறி நிற்க வேண்டியதில்லை. ஜட்ஜு அட்வொகேட்டுக்குன்னு ஒரு சீட்டிங் போட்டிருப்பாங்க, அந்த சீட்ல இருந்து அட்வொகேட் பேசுவாங்க, அங்கே போய் நம்ம உட்காந்து பேசலாம். அப்படி இல்லைன்னா ஜட்ஜஸ்க்கும் அந்த அட்வொகேட்டுக்கும் இடையில வந்து கொஞ்சம் ஒரு அடி ரெண்டு அடி கேப் இருக்கும், அந்த இடத்துல நின்றுட்டு ஜட்ஜஸ்க்கு கேட்குற அளவுக்கு பேசலாம். அட்வொகேட் உட்காந்துருக்க இடத்துல உட்காந்து பேசுறதுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு டேபிளுக்கும் வந்து ரெண்டு ரெண்டு மைக் வச்சிருப்பாங்க. அப்படி மைக் வச்சிருக்கும் போது மைக்கை பார்த்து மைக்கில் பேசும்போது ஈஸியாக போய் ஜட்ஜஸ் ரீச் ஆகும். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஜட்ஜஸ்க்கும் அட்வொகேட்டுக்கும் இடையில ஒரு ஒரு ரெண்டு அடி மூணு அடி கேப் இருக்கும், அந்த இடத்துல பேசும்பொழுது ஈஸியாக நேரடியாக ஜட்ஜை பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது அதுவும் ஒரு வசதி இருக்குது. அதையும் வந்து நீதிபதிகள் அனுமதிப்பாங்க.
அது மாதிரி பார்வையாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அதில் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும், ஒரு கருத்து சொல்லணும்னா சொல்ல முடியுமா?
அது நூறு சதவீதம் கூட முடியவே முடியாது. நீங்கள் வந்து தேவையில்லாமல் பேசினாலே வந்து உங்க கோர்ட்லேருந்து வெளியில் அனுப்புகிற அளவுக்கு சில ஜட்ஜஸ்லாம் ஹார்ஸாக பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நீ பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கே கோர்ட் ஆர்கியூ பண்ணுறதை என்னால் கவனிக்க முடியல, ஆர்கியூ பண்ணுறது அட்வொகேட்ஸுக்கும் வந்து அந்த கவனம் சிதறுது. அதனால அவர் நாசுக்காக சொல்லுவாங்க, இவர் வந்து இப்படி திரும்பி பார்த்தான்னா அங்கே ஏதோ சத்தம் இருக்குது போய் பாருப்பான்னு சொல்லி அவங்களோட ஓஏட்ட சொல்கிற மாதிரி. அவர் வந்து அவுட்டர் கேட்டில் வெளில வந்துட்டு இந்த விசிட்டர் காலில் வந்து யார் சத்தம் போடுன்னு பார்த்து வெளில கூப்பிடுவார். அங்கே நின்றுட்டு மொபைல் ஹேண்டில் பண்ணுறதே ஒரு ஒரு சிரமமான காரியமாக இருக்கும். ஜட்ஜஸ் வந்து நான் அவங்க டயஸில் உட்காந்துருக்காங்களா, நம்ம வந்து கீழே இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமாக இருக்கும்போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். இது டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு இன்ஸ்டா ஒரு சைகை மாதிரி சொல்லுவாங்க, கோர்ட் ஸ்டாஃப் வந்து நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது மொபைல் சைலண்டில் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து வெளியில் யூஸ் பண்ணிட்டு வந்து உள்ளார உட்காருங்க அப்படிம்பாங்க. அது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பெரும்பாலும் இப்போ ரெகுலராக கோர்ட் வரவங்களா இருந்தால் கூட சில நேரத்தில் வந்து மொபைல் ரிங் ரிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணும்பாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணதில் இப்போ யாருமே இப்போ எங்கள் வெளியில் கூட வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மோடே நின்றுச்சு. இப்போ பெஸ்ட்டு வந்து சைலண்ட் போட்டுறது. அதை போடாமல் சில பேர் மறந்துட்டு வந்துடும். அட்வொகேட்டாக இருந்தாலும் ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தாலும் நம்மளே மாதிரி பத்திரிகையாளராக இருந்தாலும் கூட மறந்துட்டு வந்துடுறோம். அது ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கும்போது அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். எல்லாரும் அந்த ஆர்குமெண்ட்டை கவனிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு சவுண்டு வரும், ஒரு பாட்டோ இல்லை ஹலோ ஹலோன்னு சத்தம் வரும் கேட்கும்போது அது அந்த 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 அட்மாஸ்பியரே வந்து மூடே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி சமயத்தில் சில நீதிபதிகள் கோபம் அடைவாங்க. அப்போ வந்து மொபைலை சீஸ் பண்ணி வச்சுட்டு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல்ஸ் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்களா. சில பேர் அதுவும் நடக்கும். மொபைல் நோண்டுறேன்ற பேரில் என்ன பண்ணுவாங்கனாக்கா ரெக்கார்ட் பண்ணி இன்னொரு சென்ட்டுக்கு வந்து அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இதை ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவாங்க. இல்லை டைப்பை டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புறதுல வந்து டெல் பண்ணிடலாம், டெல் பண்ணிடலாம், எடுத்து காமிக்கிறது ஈஸி. ரெக்கார்ட் பண்ணி அனுப்பும்போது நான் ரெக்கார்டே பண்ணல அப்படிம்பாங்க. அது வாங்கி பார்த்துட்டு அப்படி ரெக்கார்ட் இருந்தால் அதை டெலிட் பண்ணிட்டு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து சில நடைமுறைகள். அந்த மொபைல் கேப்சர் பண்ண மொபைல் வந்து திரும்பி வாங்குறதுக்கு நீங்கள் ஈவினிங் வரல உட்காந்துருக்கணும். அந்த ஜட்ஜி வந்து கீழே இறங்கிட்டு இதில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் லஞ்ச் ஹவர்லேயோ இல்லை ஈவினிங் வந்து கோர்ட் ஹவுஸ் முடிஞ்ச பிறகோ இது எதுவும் ரெக்கார்டு இல்லை கொடுத்துடலாமா அப்படின்னு சொன்ன ஓகே பண்ணால் தான் அதுவே கொடுப்பாங்க. அதனால் ஒரு பப்ளிக்காக போய் ஒரு கோர்ட்டை வந்து நீங்கள் அமைதியாக வாட்ச் பண்ணிட்டு வர்றது பப்ளிக்குக்கும் நல்லது, கோர்ட் நடைமுறையை ஸ்மூத்தாக போகிறதுக்கும் ஒரு நல்ல நல்ல விஷயமா இருக்கும்.
இப்போ ஒரு மாணவர்களோ இல்லை ஒரு பொதுமக்களோ வந்து இந்த நீதிமன்ற நடைமுறைகளை பார்க்கணுன்னு ஒரு விருப்பப்படுறாங்கன்னு வைங்களேன், அவங்க வழக்கு எதுவும் இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, வந்து பார்க்க முடியுமா?
அந்த ஒரு நடைமுறை வந்து அந்த சிஎஸ்எஃப் வரதுக்கு முன்னாடி வரலும் இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஜென்ரல் பப்ளிக்காக நீங்கள் யா யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஐடி கூட கேட்க மாட்டாங்க. நீங்கள் கோர்ட்டில் கேஸ் நடக்குதுன்னா நீங்கள் போய் பார்க்குறேன்னா பார்க்கலாம். அதனால கோர்ட்டில் வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்கும். காலைல ஒரு பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அந்த மென்ஷன் டைமு அப்படின்ற ஏதாச்சும் ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு விபத்து நடக்குது, ஒரு பெரிய தீ விபத்து நடக்குது, இல்லை ப பஸ்லேருந்து குழந்தை விழுந்துருது அப்படின்னா இது சம்மந்தமாக எப்படியும் கோர்ட்டு கவனத்துக்கு கொண்டு வருவாங்க. இல்லைன்னா முத நாள் நடந்த சம்பவத்தை வந்து நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பாங்க, அது வந்து நீதிபதிகள் வந்து எடுப்பாங்க பொது நல வழக்கு. அது வந்து சூமோட்டோ கேசஸ்ன்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் விளக்கம் கேட்பாங்க. அதனால் அந்த மாதிரி கேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளை விட, அதாவது நம்ம ஒரு பத்திரிகையில் பத்து பேர் இருக்கோம்னா வக்கீல் ஒரு நூறு பேர் இருப்பாங்கன்னா பப்ளிக் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இருப்பாங்க. அப்படியும் இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி கேசஸ் வரும்பொழுது இது வந்து கண்ட்ரோல் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துச்சு. இந்த சிஎஸ்ஓ பாதுகாப்பு வந்த பிறகு ஸ்டேட் போலீஸு சிட்டி போலீஸு பா பாதுகாப்பு அதிகப்படுத்தின பிறகு இப்போ பப்ளிக் வந்து கோர்ட்டுக்குள்ளே தேவையில்லாமல் வர்றது தவிர்க்கப்படுது. வழக்கு தொடர்பு நீங்கள் இப்போ நானோ நீங்களோ இப்போ ஜென்ரல் பப்ளிக்காக இருக்கும்போது உள்ளே போனோன்னா எதுக்காக போகிறீங்கன்றது ஃபஸ்ட்டு கேள்வி. இந்த கேஸ் இருக்குன்னா அந்த கேஸ் நம்பரை காட்டுங்க, எந்த கோர்ட் ஆளுன்னு காட்டுங்க, காஸ்ட் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணுறாங்க. இப்போ ஆன்லைனில் இருக்கிறதுனால இந்த நம்பரை போட்டாக்க இந்த கோர்ட்டில் இருக்குன்னா இந்த கோர்ட்டாலில் இத்தனாவது இடத்துக்கு வராரு அப்படின்னு நம்பர் போட்டு தான் இப்போ பாஸே கொடுக்குறாங்க. சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் கூட வர பார்க்க முடியும். ஒவ்வொரு ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு கோர்ட்டாவில் போவாங்க. அவங்க என்ன முதல் நாள் கிளாஸில் சொல்லியிருப்பாங்களா, இந்த கோர்ட்டாவில் போய் வாட்ச் பண்ணுங்க, இந்த மாதிரி நேச்சரான கேசஸ் பொது நல வழக்கு பார்க்கணுமா, பெயில் கேஸ் பார்க்கணுமா, இல்லை வந்து ஃபோர் எயிட்டி டூ டேரக்ஷன் சொல்லுவாங்க. அது கவர்மெண்ட் கொடுத்த மனு மேலே நடவடிக்கை எடுக்கல, அது மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கோர்ட் பார்க்கணுமா, இல்லை வந்து ஆட்கொணர்வு மனுக்கள் விசாரிக்கக்கூடிய வழக்குகளை பார்க்கணுமான்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி அந்த ஃபஸ்ட்டு காலைல டென் தேர்ட்டிக்கு லெவனுக்குள்ளே வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு கோர்ட்டில் இருப்பாங்க. அடுத்த அரை மணி நேரம் இன்னொரு கோர்ட், அதேமாரி ரோமிங்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாஸ் அந்த ஐடி கார்டை கொடுத்து, காலேஜோட ஐடி கார்டு கொடுத்து ஒரு ஒன் டே பாஸ் மாதிரி கொடுத்துருவாங்க. வேறு யாருக்குமே ஒன் டே பாஸ் கொடுக்குற நடைமுறை இப்போ இல்லை. முன்னாடி இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக நிறுத்தப்பட்டுருச்சு. இப்போ நான் கோர்ட் நியூஸ் கவர் பண்ணுறதுக்கு போகிறேன், என்னோட வந்து ஆஃபீஸில் அனுப்புகிறாங்க அப்படின்னா நான் முதல்ல போயிட்டு ஒரு செக்ஷனில் போய் அப்ளை பண்ணோம். இது மாதிரி கோர்ட் நியூஸ்க்கு என்ன அப்ளை பண்ணிருக்காங்கன்னு நம்ம நம்மளோட எடிட்டரோட சைன் போட்டுட்டு கொண்டு போய் கொடுக்கணும். அது கொடுத்த பிறகு அவங்க வந்து ஐடி கார்டெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஐடி கார்டு, நம்மளோட ஆதார் கார்டு செக் செக் பண்ணிவிட்டு அது ஓகேனாக்கா அடுத்தபடியாக தான் நமக்கு பாஸ் கொடுப்பாங்க. அது கூட பர்மனெண்ட் பாஸாக இப்போ கொடுக்கறது கிடையாது. ஒரு மினிமம் மூணு மந்த்து இல்லைன்னா மினிமம் மூணு மாதம் இல்லைன்னா ஆறு மாதங்களுக்கு தான் இப்போ கொடுக்குறாங்க. அதுமாரி தான் பாஸ் போ போட்டு போக வேண்டியதாக இருக்குது. எளிதாக நீதிமன்றத்துக்குள்ளே போயிட்டு வர முடியும் அப்படின்னாக்க, ஒன்று வந்து வழக்கறிஞர்கள், அடுத்தது வந்து சட்டக்கல்லூரி மாணவர்கள். இவங்க ரெண்டு பேரும் எப்போ வேணாலும் நீதிமன்றத்துக்கு போயிட்டு எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை தான் தற்போது இருக்குது. மற்றவர்களோட வருகை வந்து தேவையில்லாமல் கோர்ட்டுக்கு வந்துட்டு போகிறது தடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். முன்னாடி நாங்கள் வந்த காலத்தில் என்ன அப்படின்னாக்கா, நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி நான் ஃபீல்டுக்கு வந்தப்போ எப்படின்னா, அந்த என்எஸ்சி பஸ் ரோடு இருக்குல்ல, அந்த சர்ச்சு இருக்கிற ரோடு, பாரிஸ் கார்னர்லேருந்து பிராட்வே பஸ் வரலாம். இந்த கார்னர்லேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு கோர்ட்டு உள்ளர போயிட்டு போவாங்க. அந்த டியூட்டி முடிகிற டைம் ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஒரு பெரிய கூட்டம் உள்ள வந்துட்டு மெயின் ரோடு போய் பிராட்வே ஜங்ஷன் போய் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு பதிலாக கோர்ட்டுக்குள்ளே போனால் அப்படியே போயிடலாம், எஸ்பிளானேட் கேட் வழியே வெளில போயிடலாம்னு போடுவாங்க. இப்போ அதெல்லாமே தவிர்க்கப்பட்டிருக்கு. இப்போ கோர்ட்டு போனாக்க கேஸ்க்காக வரவங்க போகலாம், இல்லை கோர்ட்டு போஸ்ட் ஆஃபீஸை யூஸ் பண்ணுறாங்களா அதுக்கு போகலாம், உள்ளே வந்து பேங்க் இருக்குது அதை பயன்படுத்துறதுக்கு போகலாம். அது மாதிரிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ உள்ளர வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு அருங்காட்சியகமே இருக்குது. முன்னாடி வந்து high court கேம்பஸ்ல high court பில்டிங் சொல்கிறேன், சிஎஸ்ஓ பாதுகாப்புன்னு அந்த மியூசிய அந்த அருங்காட்சியகத்தை வந்து இப்போ நியூ ஆடிட்டோரியம் ஒன்று கட்டினாங்க, அந்த பில்டிங்க்கு மாற்றிருக்காங்க. அங்கவே வந்து இப்போ எல்லாரும் போக முடியுமாங்கிறது ஒரு டவுட்டு தான். முன்னாடி வந்து ஃபாரினர்ஸ்லாம் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கோர்ட்டு உள்ளார வந்து அந்த அந்த என்எஸ்சி எல்லா கேட்டும் இருக்குல்ல, அதில் முந்த ரெண்டு கேட்டு தான், ஆவின் கேட்டும் என்எஸ்சி பஸ் ரோடு பக்கத்தில் இருக்கிற எம்பிஏ கேட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே வந்து நின்று கோர்ட் பில்டிங் பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கோம், நாங்களே கூட சில நேரத்தில் எடுத்தும் கொடுத்துருக்கோம். இப்போ என்னன்னாங்க, நீங்கள் அவங்க உள்ளரே வர முடியாது. அவங்கள அவங்கள அவங்க எதனால ரெஸ்ட்ரிக்ட் பண்ண அவங்க வர்றாங்க, ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் அந்த ஏரியாவில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, போயிடுவாங்க. இதுக்காக போய் பாஸ் போட்டுட்டு போய் பார்க்கணுமா அப்படிங்கிற நிலைமையெல்லாம் அவங்களால ஏ ஏற்றுப்பாங்களா தெரியலன்னா, உள்ள அலோடு இல்லைன்னே ஆட்டோமேட்டிக்காக எதனால் அலோடு இல்லைன்னு கேட்பாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அதுதான் அந்த மாதிரியான நடைமுறை தான் இருக்குது இப்போதைக்கு.
நன்றி.
நன்றி.